பதினாறு பதினாறு வருஷமாக இந்த ஆண்டாள் திருக்கல்யாணம், ரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கல்யாணம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. எத்தனை பேர் மாங்கல்யம் செலுத்துகிறா, அத்தனை பேருக்கு திருமணம் நடந்துருச்சு. அதனால தான் மக்கள் எல்லாம் இவ்வளோ பேர் கூடி இவ்வளோ பேர் வர்றதுக்கு காரணமே அதான். நினைத்த காரியங்கள் செவ்வனே நடைபெறுகிறது, தடைப்பட்டிருக்கிற திருமணங்கள்லாம் நடைபெறுகிறது. ஆகவே அதனால தான் மக்கள் இவ்வளோ அமோகமாக வந்து இந்த திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு அவங்களை பிரார்த்தனை செய்கிறாங்க. இந்த வருஷம் கல்யாணத்துக்கு செலுத்துனாங்கன்னா அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகிடும். இதுதான் ஒரு முக்கிய சாராம்சம். அதனால தான் வந்து இங்கே ஆண்டாளுக்கு அவ்வளோ ஒரு பெருமை வந்து அடங்குது. அதனால் வந்து முக்கியமான மக்கள் திருப்பி வராங்க. மக்களை நம்பி தான் இந்த விழாவே நடக்குது. மக்களோட அமோகமான வரவேற்பு கொடுத்து இந்த திருமணத்தை நடத்தி கிட்ட நடத்தி கொடுக்குறாங்க. இந்த இதோடைய சாராம்சம், இது முக்கிய அம்சம் இதுதான். அது மட்டும் இல்லை, கோலாட்சி அம்மனோட ஆலயத்துடைய அம்மா வந்து பரிபூர்ணமாக இருக்கிறாங்க. இங்கே பேசும் தெய்வமாக இருக்கிறாங்க. நினைத்த காரியம் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, திருமணம் ஆகாதவங்களும் திருமணம் நடத்தி வைப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கொடுப்பாங்க. இப்படி தொடர்ந்து நடக்கிறதுனால தான் இந்த கோயில் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவை கோலாட்சி அம்மன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாகம் சக்தியின் வடிவம் நாகம். இந்த நாகம் வந்து எங்கள் புத்துல இருக்குதுங்க, நடமாட்டத்திலே இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம், நடமாட்டத்திலே இருக்கும் அது. ஆகவே இப்படி அற்புதமான ஒரு ஆலயம் இது. ஆகவே சுயம்பாக அந்த அம்மா வடிவெடுத்து கோலாட்சி அம்மன் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றார். இதனுடைய முக்கிய அம்சம் கிளாம்பாக்கம் ஆதி மக்களால் நம்ம விரும்பி நம்ம வந்து சுயம்பாக வந்தாங்கங்க. ஆக சுயம்பா வந்ததுனால சுயம்பு அருள்மிகு கோலாட்சி அம்மனுடைய திருநாமத்தோடு இங்கே விளங்குறாங்க என்பது முக்கியம். செயலாளர் கோலாட்சம்மன் தேவஸ்தானம், கோலாட்சம்மன் அருள்மிகு செல்லியம்மன் அருள்மிகு கல கலந்து நக்கரீஸ்வரர் கோலாட்சம்மன் தேவஸ்தான ட்ரஸ்ட் மூணு கோயில் ட்ரஸ்ட்டில் இருக்குது.